கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ASK GOD YouTube channel மூலமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில நம்ம எல்லாரும் ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக. எடுத்துக்கொள்ளலாம். நீதிமொழிகளுடைய புஸ்தகத்திலே 13வது அதிகாரம் 22வது வசனத்தை நம்ம எல்லாம் வாசிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாமா? வாசிக்கிறேன் பாருங்க. நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான், பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். பாருங்க, வசனம் இப்படி சொல்லுகிறது, நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நல்லவன் என்றால் யார்? நீதிமான், பரிசுத்தவான், கர்த்தருடைய பிள்ளைகள், அவர்தான் நல்லவர்கள். அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்து போகிறார்களாம். சுதந்திரம் என்றால் என்ன? அதுதான் சொத்து, அதுதான் நன்மைகள். பாருங்க, பெற்றோராகிய மக்களுடைய கடமை என்ன தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கும் நன்மைகளை வச்சுட்டு போறதுதான். ஆம் தேவ பிள்ளைகளே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் அது. ஆம், கர்த்தர் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் ஆசீர்வதித்த தேவன் அல்லவா அவர். அவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஆம், பலருக்கு ஒரு கேள்வி வரும், கிறிஸ்தவராகிய நாம் சொத்துக்களை சேர்க்கலாமா? தேவனுடைய வருகை வரப்போகிறது, நம்ம பிள்ளைகளுக்கு சொத்துக்களை சேர்த்து வைக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்வியை குறித்து நான் இன்னைக்கு தியானிக்க வரல. அது உங்களுடைய விருப்பம். கர்த்தருடைய கிருபை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் ஒரு தேவ பிள்ளை தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் வைத்து போகிற ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. அதான் ஆவிக்குரிய சொத்து, அதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை நீங்க சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. ஆம் தேவ பிள்ளைகளே, பெற்றோராகிய உங்களுடைய கடமை என்ன தெரியுமா? உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இனி வரப்போகிற சகல சந்ததிகளுக்கும் நீங்கள் ஆஸ்திகளை சேமித்து வைக்கணும், ஆவிக்குரிய நன்மைகளை சேகரித்து வைக்கணும். ஆம் தேவ பிள்ளைகளே, உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாமா? 2 தீமோத்தேயு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதுல 5ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அதுல பாருங்க, பவுல் இப்படியா சொல்லுகிறார், அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கையாளுக்குள்ளும் நிலைத்திருக்கிறது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். தீமோத்தேயுவை குறித்து வசனம் இப்படி போட்டிருக்கிறது. பவுல் சொல்லுகிறார், தீமோத்தேயுவே, உனக்குள் இருக்கிற அந்த மாயமற்ற விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள் இருந்தது நான் பார்த்திருக்கிறேன். அதே போல உன் தாயாகிய ஐனிக்கையாளுக்குள்ள இருக்கிறத நான் பார்த்திருக்கிறேன். இன்று அப்படியே உனக்குள்ள நிலைச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அப்ப நான் ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்ன விசுவாசம், ஆவிக்குரிய வரங்கள், ஆவிக்குரிய அபிஷேகங்கள், அதான் ஆவிக்குரிய விசுவாசம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அது எப்படி இருக்கிறது என்றால், அது உங்களுக்கு மாத்திரமல்ல, நீங்க சேர்த்து வைக்கிற அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு பின்வரக்கூடிய உங்க பிள்ளைகளுக்கு கடந்து போகிறது, உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு கடந்து போகிறது, உங்க சந்ததிகளுக்கு கடந்து போகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய சமூகத்துல எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீங்களோ அப்படிதான் உங்க பிள்ளை ஜெபிப்பான். நீங்க நல்லா பாடி தேவனை ஆராதிக்கிறீங்களா பாருங்க, உங்க பிள்ளை அப்படியே தேவனை ஆராதிப்பான். நீங்க தேவனுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றீங்களா, அப்படியே உங்க பிள்ளை பண்ணுவான் பாருங்க. எப்படி? இது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு டிஎன்ஏ இருக்கு பாத்தீங்களா? அந்த டிஎன்ஏ எப்படி மரபணுக்குடைய தகவலை வச்சிருக்குதோ அது மாதிரி அபிஷேகத்தையும் வச்சிருக்கிறது. அந்த அபிஷேகம் அப்படியே தலைமுறை தலைமுறையை கடந்து போகிறது. என் தேவ பிள்ளைகளே, நீங்கள் இப்பொழுதே ஆயத்தமாயிருங்கள். நீங்க உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசம் அது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகளுக்கானது. உங்களுக்குள்ள இருக்கிற ஜெப பாரம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிக்கானது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆராதனை அபிஷேகம் அது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகளுக்கானது. நீங்கள் கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு சோதரித்து வச்சிருக்கிறீங்களோ அது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகளுக்கானது. தேவ பிள்ளைகளே, இந்த ஆவிக்குரிய சொத்தை நீங்க சேகரித்து வச்சிருங்க. உங்க பிள்ளைகள் உங்களுக்கு பிறகு ஆசீர்வாதமாக இருப்பார்கள், ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வார்கள். கடைசியா ஒரு வார்த்தையை தியானிக்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல 59வது அதிகாரத்துல கடைசி வசனம் சொல்லுது பாருங்க, 21ஆம் வசனம், உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்னென்றைக்கும் உன் வாயில் இருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது நித்திய உடன்படிக்கையாயிருக்கிறது. உன் சந்ததி மேல என் ஆசியும் உன் சந்தானத்தின் மேல என் ஆவியும் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியில நிரம்பி இருங்க. அது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் சந்ததிகளுக்கானது. நீங்க சொத்துக்களை சேர்த்து வைக்க ஆரம்பிக்க போறீங்களா? ஜெபிக்கலாம். கர்த்தராகிய எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான காலை வேளையில சத்தியத்தை கேட்ட தேவ பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க ராஜா. கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளுக்கு இருப்பதாக, கர்த்தருடைய நன்மை பிள்ளைகளுக்கு பெருகுவதாக. சுபாவத்துல அப்பா ஜென்ம சுபாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற பெற்றோர்கள் ஜென்ம சுபாவத்தை விட்டு ஆவிக்குரிய சுபாவங்களுக்குள்ள வரட்டும் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்குள்ள வரட்டும் அப்பா. அப்பா அவங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஜென்ம சுபாவத்தோடு வாழக்கூடாது ஆண்டவரே, ஆவிக்குரிய சுபாவங்களோடு வாழும்படியாக சொத்துக்களை சவதரிக்க கர்த்தர் உதவி செய்திருளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.